அன்பான மக்களே, இன்னைக்கு பண்டிகை நாள் அதுமா வந்துட்டு சீரியல் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. அது பார்க்க முடியுது. நம்மளை VIKA வந்து எப்பவுமே வந்து பண்டிகை நாளில் லீவு நாளையில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆயிடுறாங்க. நம்ம அதாவது நிறைய டைம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஏதாவது பண்டிகை ஏதாவது முக்கியமான நாள் வருது அப்படின்னா ஹாட் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மகாநதி ட்ரெண்டிங் நம்பரில் நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துடுறாங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா டென் ட்ரெண்டிங் நம்பர் ஒன்னில் இருக்காங்க. ஏன்னா சீரியல் இன்றைக்கி வரல, எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரே எட்டு மணிக்கு தான் வராங்க, சரிங்களா? இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அதுமா வந்துட்டு மகாநதி சீரியல் வரல அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியலை அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெரிய வருது. நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க, சூப்பராக இருக்குது, சரிங்களா? செம்ம விஷயம் நடந்திருக்கு. அடுத்து நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ இருக்குது, அதை அதை நான் வந்து உங்களுக்கு சூப்பரான வீடியோ, அதை நான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். அடுத்து அடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் வந்து உங்களை வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன், சரிங்களா? சூப்பருங்க, எல்லாமே வந்து செம்மையாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது மட்டும் நமக்கு வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.